சாமியார் ஒருவரை தரிசிக்கச் சென்ற 121 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தின் போலோ பாபா என்ற சாமியார் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியிருந்தார். இந்த மத நிகழ்வின் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 122 அதிகரித்துள்ளது. இவர்களுள் பெரும்பாலானவர்கள் பெண்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக சொற்பொழிவாளர் போலோ பாபா பேச்சை கேட்க கூட்டமாக சென்ற மக்கள் திரும்பிச் செல்லும் போது வெளியேற முற்பட்ட நிலையில் ஏற்பட்ட சன நெரிசலில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்தவர்களின் உடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வெளியே வைக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாவும் வழங்கப்படும் என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். போலோ பாபா என அழைக்கப்படும் ஆன்மீக குரு 18 வருடங்களுக்கு முன் உத்தரப்பிரதேச போலீஸ் கான்ஸ்டபிளாக செயற்பட்டுள்ளார். அத்துடன் இவர் உத்தரப்பிரதேச போலீஸ் உளவுத்துறையில் பணியாற்றியவர். இதுவரை 10 லட்சத்தை தாண்டும் எண்ணிக்கையில் போலோ பாபாவின் பக்தர்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. தனது கூட்டங்களைப் போலே பாபா அந்தந்த பகுதியில் உள்ள சீடர்கள் மூலம் தனது சேவைகளை முன்னெடுத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். தனக்கு கிடைக்கும் நன்கொடை மற்றும் பரிசுப் பொருட்களை பிரசார கூட்டங்களில் பக்தர்களுக்கு வழங்குவதும் பாபாவின் செல்வாக்கு அதிகரிக்க முக்கிய காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.